எல்டோரியா நாட்டின் மன்னன் வேகனையும் அவன் மனைவியும் வேகனின் தம்பி டைரஸ் கொலை செய்து நாட்டை கைப்பற்றுகிறான். வேகனின் மகள் இளவரசி ஜேன் தப்பித்து காட்டுக்கு ஓடுகிறாள். அத்திரா கடவுள் அறிவித்த போட்டியின்படி நன்மைகளின் தேவதையான எலேரா இளவரசியை கொலை செய்ய இரண்டு முறை நடந்த முயற்சியில் இருந்து இரண்டு முறையும் காப்பாற்றி விடுகிறாள். தீமைகளின் தேவதையான நாடியா டைரசுக்கு துணை நிற்கிறாள். இளவரசி காட்டில் ஒரு மூதாட்டியிடம் அடைக்கலம் பெறுகிறாள். மூதாட்டியின் மகன் இளவரசியின் அழகில் மயங்குகின்றான். எலேரா டைரசுக்கு எதிரி யார் என மாயக்கண்ணாடியில் பார்க்க டைரஸ் மனைவியை காட்டுகிறது. காரணம் கேட்க காலம் பின்னோக்கி செல்கிறது. இளம் வயதில் டைரசும் நிக்கோலும் நண்பர்கள். நிக்கோல் லூயிஸை காதலிக்கிறான். அவளை டைரசுக்கு அறிமுகப்படுத்துகிறான் நிக்கோல். அவள் அழகில் மயங்கிய டைரஸ் பழங்குடியினரை அழிக்க யுத்த களத்திற்கு நிக்கோலை அழைத்து சென்று வஞ்சகமாக கொன்று விடுகிறான். பின் லூயிஸை திருமணம் செய்து கொள்கிறான். பின் லூயிஸிடம், உனக்கு ஆண் குழந்தை பிறந்ததும் நீ இந்த நாட்டின் மகாராணி, நான் இந்த நாட்டின் மன்னன் என்று சொல்லி ரகசிய இடத்திற்கு லூயிஸை அழைத்து வந்து பரம்பரை செங்கோல் கிரீடத்தை காட்டுகின்றான். உடைவாள் செங்கோல் கிரீடத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்த லூயிஸ் அருகில் வந்த டைரஸ், என்ன பார்த்து கொண்டிருக்கிறாய்? இதுதான் எங்கள் வம்சத்தில் பரம்பரை செங்கோல் கிரீடம் உடைவாள் என்று கூறினான். அவனிடம் லூயிஸ், எப்பொழுது இந்த கிரீடத்தை தலையில் வைத்து முடிசூடி அரசன் ஆகப் போகிறீர்கள் என்று ஆவலுடன் கேட்டாள். அவள் தேன் குரலில் மயங்கிய டைரஸ், விரைவில் நீ ஒரு ஆண்மகனை பெற்றுக்கொடு, அடுத்த நாள் இந்த சிம்மாசனத்தில் நான் அமர்வேன். அப்பொழுது என் அருகில் நீயும் அமர்வாய் என்று அவன் முகத்தை பிடித்து கொஞ்சினான். இன்னும் பத்து மாதத்தில் உங்கள் கையில் பெற்று தருகிறேன் என்று லூயிஸ் கூற, பத்தாவது மாதத்தில் நான் இந்த நாட்டின் மன்னன், நீ இந்த நாட்டின் மகாராணி என்று கூறிய அவன் கண்களில் ஆசை தீ பற்றி எரிந்தது. சரி, இனி செல்வோம் என கூறி டைரஸ் வெளியில் நடக்க அவனை பின் தொடர்ந்து லூயிஸும் நடக்கத் தொடங்கினாள். சுரங்க வழியில் லூயிஸ் சென்று கொண்டிருந்தாலும் அடுத்து என்ன செய்யலாம் என அவள் மனம் திட்டமிட்டுக் கொண்டிருந்தது. சுரங்கபாதை முடிவுக்கு வர சுவர் அருகில் இருந்த ஒரு பொத்தானை டைரஸ் திருக கதவு திறந்தது. டைரஸ் எப்படி திறந்தான் என்பதை லூயிஸின் கண்கள் பார்த்து அதை நினைவில் வைத்துக் கொண்டது. படிக்கட்டு வழியாக கோயிலுக்குள் வந்த டைரஸ் கோவில் வெளியே வந்து லூயிஸின் கையை பிடித்தபடி நடக்கத் தொடங்கினான். தேருக்கு அருகில் வந்ததும் தேரோட்டி டைரஸ்க்கு தலை குனிந்து வணங்கினான். ஒரு நிமிடம் யோசித்த டைரஸ் தன் வாளை உருவி தேரோட்டியின் தலையை வெட்ட தலை தனியாக உடல் தனியாக விழுந்தது. பதறிப்போன லூயிஸ் டைரஸிடம், அவனை எதற்கு கொன்றீர்கள்? அவன் என்ன தவறு செய்தான் என கோபமாக கேட்டாள். வாளை உரையில் போட்டுக்கொண்டு டைரஸ், நாம் இந்த இடத்திற்கு எதற்கு வந்தோம் என தேரோட்டி யோசிப்பான்.
யோசனைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அப்படியிருந்தால் மட்டுமே ரகசியங்கள் ரகசியமாகவே இருக்கும் என கூறி தேரில் ஏறிய டைரஸ் நானே தேரை ஓட்டுகிறேன் என கூறி தேரோட்டியின் இடத்தில் அமர்ந்தான். தேர் கரடுமுரடான சாலையில் ஓடத் தொடங்கியது. தேரில் அமர்ந்திருந்த லூயிஸ் டைரஸிடம், என்னை என் வீட்டில் விடுங்கள், சாயங்காலம் நான் வருகிறேன், தந்தையை பார்க்க ஆசையாக உள்ளது என தேன் குரலில் கூற, சரி, உன்னை வீட்டில் விடுகிறேன், சாயங்காலம் நானே வந்து உன்னை அழைத்துச் செல்கிறேன் என்று டைரஸ் லூயிஸிடம் கூறினான். கரடுமுரடான காட்டு பாதையை விட்டு தேர் வீதிக்கு வந்து ஓடத் தொடங்கியது. டைரஸ் வேகமாக குதிரையை ஓட்ட விரைந்த தேர் லூயிஸ் வீட்டு வாசலில் நின்றது. வீட்டு தோட்டத்தில் தனிமையில் அமர்ந்து லூயிஸ் யோசனை செய்து கொண்டிருந்தாள். அவள் மனதில் திட்டம் உருவாகிவிட்டது என அவள் முகத்தில் தெரிந்தது. வீட்டுக்கு வந்த ஹால்டோ நேராக தோட்டத்திற்கு வந்து லூயிஸிடம் எப்பொழுது வந்தாய் என கேட்க, இப்பொழுதுதான் வந்தேன் என பதில் கூறிய லூயிஸ், நீங்கள் உடனே சென்று நமது உறவினர் கடம்ப வைத்தியரை அழைத்து வாருங்கள் என கூறினாள். ஏன் அம்மா, உடம்பு இன்னும் சரியாகவில்லையா என பதபதைப்புடன் ஹால்டோ கேட்டார். என் உடம்பு சரியாகிவிட்டது, நீங்கள் போய் உடனே அழைத்து வாருங்கள் என ஹால்டோரை துரிதப்படுத்தினாள். ஊருக்கு ஒதுக்குப்புறமான உள்ள ஒரு வீட்டில் தனது தோட்டத்தில் வளர்ந்த மூலிகைகளை பறித்த வைத்தியர் அதை ஒரு அண்டாவில் போடுகிறார். அடுப்பில் இருக்கும் அண்டாவில் ஆவி பறந்து கொண்டிருக்கிறது. அதன் வாசனையை முகர்ந்து பார்த்தபடி கடம்ப வைத்தியர் சரியான பக்குவத்தில்தான் மருந்து தயாராகிக் கொண்டிருக்கிறது என மனதுக்குள் திருப்திப்பட்டுக் கொண்டார். அப்பொழுது வீட்டுக்கு வந்த ஹால்டோ தங்களை கையோடு அழைத்து வர சொல்லி லூயிஸ் அனுப்பியிருக்கிறாள் என கூற, அரசி அழைத்தால் வராமல் இருக்க முடியுமா? ஆனாலும் அடுப்பில் மூலிகை தைலம் தயாராகிக் கொண்டிருக்கிறது. இதை இறக்கி வைத்துவிட்டு உடனே உங்கள் வீட்டுக்கு வருகிறேன், நீங்கள் செல்லுங்கள், நான் உடனே வந்து விடுகிறேன் என ஹால்டோரிடம் கூற, உடனே ஹால்டோரும் புறப்படுகின்றார்.